தீபாவளி முற்கொடுப்பனவு வழங்குமாறு தெரிவித்து மாத்தளை பிட்டகந்த தோட்ட மக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தீபாவளி கொடுப்பனவை பெற்று தருமாறு வலியுறுத்தி மாத்தளை பிட்டகந்த தோட்ட மக்களினால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீபாவளி கொடுப்பனவை வழங்காமல் தம்மை ஏமாற்றுவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன்போது தெரிவித்தனர்.
எங்களுக்கு வந்து 10,000 ரூபா அட்வான்ஸு, தீபாவளி அட்வான்ஸு எங்களுக்கு 10,000 ரூபா கேட்குறோம். எங்களுக்கு 4,500 ரூபா வாங்கி சம்பளம் அந்த அட்வான்ஸ் வாங்கி பத்தாது. அதனால எங்களுக்கு 10,000 ரூபா அட்வான்ஸை உங்களை கொடுக்க சொல்றதுக்கு தான் கேட்குறோம். எங்களுக்கு அந்த சல்லி வந்து உங்களுக்கு 1000 ரூபா 500 ரூபா பிடிக்கிற சல்லி தானே எங்களுக்கு. நீங்களாம் அதை எங்களுக்கு கொடுத்து சும்மா அந்த வீணடிக்கிற காசு இல்லை. எங்கள் வீட்டு சல்லி அது பிடிக்கிற காசு. எங்களுக்கு அந்த 10,000 ரூபாய் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன நஷ்டம்? உங்க வீட்டு நஷ்டத்தை தான் எங்ககிட்ட சொல்றீங்களோ ஒழிஞ்சு எங்க வீட்டு கஷ்டத்தை நீங்க உணர மாட்டேங்கிறீங்க. ஏன் உணர மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு அந்த 10,000 ரூபா நாளைக்கு எப்படி செய்யுது? எங்களுக்கு 10,000 ரூபா சல்லியா கொடுக்கணும். அப்பதான் எங்களுக்கு தீபாவளி. இல்லாட்டி எங்களுக்கு தீபாவளியெல்லாம் ஒண்ணும் இல்லை. 10,000 ரூபா வாங்காம நாங்க வேலைக்கெல்லாம் போகவே மாட்டோம்.
போராடி இந்த காசை உங்ககிட்ட கெஞ்சி கேட்குற அளவுக்கு நீங்கள் கொண்டாந்து விட்டுருக்கீங்க. தயவு செய்து இந்த 10,000 ரூபாய் காசை எங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் 4,500 ரூபாய் சைன் பண்ண மாட்டோம். எங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா அந்த கம்பெனியை கொண்டாந்து தர சொல்லுங்க. இல்லாட்டி அவங்களோட சல்லியை வேணாம்னு சொல்லுங்க. தயவு செய்து 4,500 ரூபாய் கொண்டுகிட்டு ஆஃபீஸ் பக்கத்து வந்துடே வேணாம்னு சொல்லி.
எங்களுக்கு மாசம் மாசம் 1000 1000 ரூபாய் எங்க கணக்குல தான் பிடிக்கிறீங்க. நீங்க ஒன்னும் இலவசமா எங்களுக்கு கொடுக்கல. ஆறுனா வேலை வெளியே எங்களுக்கு உடனடியாக நாளைக்கு எங்களுக்கு கொடுக்கணும். இந்த தீபாவளி அட்வான்ஸை 730 ரூபாயில விட்டுருக்கீங்க. எங்களுக்கு 730 ரூபாய் வேணாம். எங்களுக்கு 1000 ரூபாய் தான் சம்பளமும் வேணும், 10,000 ரூபாய் அட்வான்ஸும் வேணும், எரியஸும் எங்களுக்கு வேணும்.
4500 ரூபாய் வாங்கி எங்களுக்கு பிச்சை காசா போடுற. பிச்சை காசை போடுறதும் இல்லாம எங்களுக்கு 4500 ரூபாய் ஒழுங்கான முறையில் என்ன 4500 ரூபாய் கொண்டுகிட்டு வந்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் தூரமாறு வராத, இந்த பக்கம் ஆறு சரி வராத. எங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் அட்வான்ஸ் இல்லாம தூரமாறு வந்தா நான் கட்டாயம் விரட்டுவோம். கொம்பேனிக்காரவங்க எங்களுக்கு 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தா கூடு, இல்லைன்னு சொன்னா அதையும் வச்சுக்க. நாங்க தீபாவளி கொண்டாடலாம் சரி, நாங்க பிச்சை வாங்கி சரி சாப்பிடுறோம். போயிட்டு லண்டன் அமெரிக்காலாம் போயிட்டு எங்க பேர சொல்லி போய் பிச்சை வாங்கிட்டு வர, பிச்சை வாங்கிட்டு வந்து எங்களுக்கு இல்லைங்கிற, ஏன் எங்களுக்கு இந்த அநியாயம் செய்யற? தோட்ட தொழிலாளிக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்காத. இன்னுமே வந்து ஓட்டு கேட்டு அந்த பக்கம் வராத. வந்தீங்கன்னா எவன் வந்தாலும் சரி அடிச்சு தான் அனுப்புவோம்.